நீதிமன்றத்தால் தண்டனை பெற்றவர்கள், நீதிமன்றத்தால் ஆயுள் தண்டனை பெற்றவர்களுக்கு அந்த வேலையை கொடுப்பாங்க. திரையரங்கம் உள்ளே இருக்கிறது, நூலகம் உள்ளே இருக்கிறது, வயல் பரப்புகள் இருக்கிறது. கஞ்சா போதையை சில பேர் தாராளமாக பண்ணுவான், வச்சு அடிச்சுட்டே இருப்பானுங்க. இதை கொடுப்பதே காவல்துறை தான். உனக்கு உங்களுக்கு என்ன வேணும்? ஒரு கிலோ மட்டன் வேணும், ஆ வந்துடும். எவ்வளோ கிலோ? ரெண்டாயிரம்.
போலீஸ் செக் பண்ண மாட்டாங்களா சார் உள்ள வரும்போது?
யார் வரும்போது
யாராவது எடுத்துட்டு வராங்க இந்த மாதிரி போதை.
போலீஸே எடுத்துகிட்டு வருதே, அப்புறம் போலீஸ் எப்படி செக் பண்ணும்? புழல் சிறையில் இன்னைக்கு வர கஞ்சா போதைகள் விற்கப்படுகிறது. அந்த நாள் அந்த நாள் வரும்பொழுது ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி போலீஸ் வந்து எல்லா அறையும் செக் பண்ணும், எதுவும் இருக்கா என்னன்னு. உண்மையிலே எங்கள்கிட்ட கத்தியெல்லாம் இருந்துச்சு. டிடெக்டர் வச்சு பரிசோதனை பண்ணும்போது இரும்பு குழாய்க்கு கீழே நாங்கள் கொண்டே பதிச்சிருவோம். நாங்கள் எதுக்கு கத்தி வச்சுருப்போம்னா, புதுக்கோட்டை கிளைச்சிறையில் இப்போ ஒரு சம்பவம் நடந்துகிட்டு இருக்கு தெரியுமா? உள்ளே இருக்கிற ஆயுள் சிறைவாசிகள் வெளியில் அவுத்து விடப்பட்டு பெட்ரோல் பங்குகளில் வேலை செய்கிறாங்க. அதுக்கு கெஞ்சுவாங்க பாருங்க காவலர், இறங்குடா, உனக்கு எத்தனை கட்டுறா வேணும், இந்தா மூணு கட்டு வைக்கிறேன்டா அப்படிம்பாங்க. வந்து எடுத்து அதை பற்ற ஸ்டைலை பற்ற வச்சுட்டு அவன் போலீஸையே முறைச்சிட்டு போகும்போது அன்னைக்கு நைட்டு இருக்கும் பாருங்க வேடிக்கை. காவல்துறையை தூக்கி கொண்டு வச்சு லாடம் கட்டிடுவான். காலையில் எங்கடா ராத்திரி பீடி கட்டவேம்னா எந்த பிளாக்லாம் கொண்டு அடைச்சி வச்சுருக்காங்கன்னு தெரியாது.
Meriba paneer soda. I trust Meriba.
King T V நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நிகழ்ச்சியில் நம்முடன் இணைந்திருக்கிறார் அரசியல் விமர்சகர் முகில் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
பொதுவாகவே சிறை அப்படின்னா மக்கள் மத்தியில ஒரு பயம் இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். ஒரு சிலர் படங்கள்ல நல்லா சாப்பாடு போடுறாங்க, ஜெயிலுக்கு போனா நல்லா ஜாலியா சாப்பிட்டுட்டு தூங்கலாம்ப்பா அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டும் இருக்கு. ஒரு சிலர் அது ரொம்ப கொடுமையானது, சிறை சென்று வந்தவங்கெல்லாம் கேட்டிங்கன்னா ரொம்ப பயங்கரமா இருக்குன்ற மாதிரி சொல்லுவாங்க. ஆக்சுவலா சிறையில என்ன நடக்கும் சார்?
நம்ம படத்தில் பார்க்குற மாதிரி எல்லாரும் வெள்ளை சட்டை வெள்ளை டவுசர் அதெல்லாம் இல்லை. அது தண்டனை குற்றவாளிகள், நீதிமன்றத்தால் தண்டனை பெற்றவர்கள். தண்டனை பெறாதவர்கள் எந்த உடை வேணாலும் உடுத்திக்கலாம். நான்லாம் எந்த உடை வேணாலும் உடுத்திக்குவோம். இப்போ
நம்ம எடுத்துட்டு போலாமா இல்ல அவங்க கொடுப்பாங்களா?
அவங்க கொடுக்க மாட்டாங்க, நம்ம வச்சுக்கிற துணிமணி தான். நண்பர்கள் வாங்கி கொண்டாந்தும் கொடுப்பாங்க. புத்தகங்கள் படிப்போம், செட்டிலாக் விளையாடுவோம், கேரம் போர்டு அடிப்போம். சிறைக்குள்ளேயே சிறைப்படுத்தி வைத்திருந்தார்கள் என்னையெல்லாம்.
இல்ல சிறையில ஒரு சில வேலைகள்லாம் செஞ்சா அதுக்கான கூலிகள் கிடைக்கும்னு சொல்லுவாங்க.
அது வந்து தண்டனை குற்றவாளிகளுக்கு, நீதிமன்றத்தால் தண்டனை பெற்றவர்கள், நீதிமன்றத்தால் ஆயுள் தண்டனை பெற்றவர்களுக்கு அந்த வேலையை கொடுப்பாங்க. திரையரங்கம் உள்ளே இருக்கிறது, நூலகம் உள்ளே இருக்கிறது, வயல் பரப்புகள் இருக்கிறது, முடி திருத்துதல் அங்கே இருக்குது. வெளியில் என்ன தேவையோ அதெல்லாம் உள்ளே.
இந்த போதைப் பொருள் எல்லாம் உள்ள வந்துட்டு போகிறதுன்னு இருக்குல்ல,
அது நல்ல கேள்வி கேட்குறீங்க. நான் கோவை சிறையில் இருக்கும்போது ஒவ்வொரு சிறைக்கும் ஒவ்வொரு பேர் இருக்குது தெரியுமா? திருச்சி சிறைக்கு வந்து காக்கா சிறை.
மத்திய சிறை தானே சார்?
இல்லை, அங்கே காக்கா கூட, அதனால் வில்வார் வச்சு அடித்து சாப்பிடுவோம் சமைச்சு. கோவை சிறை வந்து வவ்வால்.
பழந்தண்ணி வரும்.
பறவைகள். ஆ.
அது அங்கே வந்து ஒரு ஆலம அரச மரம் பெருசாக இருக்கும், அங்கே அடையும். அது சாயங்காலம் அஞ்சரை மணிக்கு கிளம்பும்போது வில்லு ஒன்று அடித்து வில் தட்டிடும். கடலூர் சிறை வந்து பூனைக்கு பேர் போனது. மதுரை சிறை வந்து எலிக்கு பேர் போனது. தெரியுமா அதெல்லாம் உங்களுக்கு? ஒவ்வொரு அதனால் எலி சிறைன்னா மதுரை சிறை, பூனை சிறைன்னா பூனை சிறை, அப்படி கடலூர் சிறைன்னா.
இல்லை, கோடு வேர்டு மாதிரி
கோவை சிறைன்னா வவ்வால் சிறை. இப்போ அங்கே நீங்கள் கேட்ட கேள்விக்கு வரேன். கஞ்சா போதையை சில பேர் தாராளமாக பண்ணுவாங்க, வச்சு அடிச்சுட்டே இருப்பானுங்க. இதை கொடுப்பதே காவல்துறை தான்.
கட்டி வாங்கிட்டு
கட்டிங் காசு எல்லாமே. உனக்கு உங்களுக்கு என்ன வேணும்? ஒரு கிலோ மட்டன் வேணும், ஆ வந்துடும். எவ்வளோ கிலோ? ரெண்டாயிரம். சிறையில் இருக்கிற அதிகமாக
சாமானிய மனிதர்களுக்கு ஏதாவது சாப்பிடணும்னு தோணுச்சுன்னா சார்
ஒன்றுமே சாப்பிட முடியாதும்மா. அங்கே தண்டனை குற்றவாளிகள் இருக்காங்க பாருங்க, அவங்கள்ட்ட கொஞ்சம் காசு சம்பாரித்து வச்சுருப்பான் பாருங்க. அவனுக்கு எடுபடி வேலை பார்க்கறதுனால இவன் சாப்பிட்றது அவனுக்கு கிடைக்கும்.
எடுபடியாகவும் வச்சுப்பாங்களா?
ஆ வச்சுக்குவாங்க, உள்ளே கங்காணி வேலைகள்லாம் இருக்குது. இப்போ இன்னொரு செய்தி என்னன்னா, ஒருத்தன் புளிய மரத்தில் ஏறிட்டான் உச்சிக்கு. எதுக்கு ஏறினான்னு எங்களுக்கு தெரியல. எங்கள் பிளாக்லேருந்து பார்த்தா உச்சியில் நிற்கிறான். ஒரு அங்கே அவன் கொடுத்த அந்த தட்டு இருக்குல்ல, ஈயத்தட்டு, இந்த தட்டை மேலே எடுத்துக்கிட்டு போய் அடிக்கிறான். அடிச்சுட்டு மோத்தா ngொம்மான்னு திட்டுறான். எதுக்குடா அவன் திட்டுறான் அப்படின்னா, யாரை திட்டுறான்னா டிஎஸ்பியை திட்டிக்கிட்டு இருக்கான், சிறைத்துறை டிஎஸ்பி. எதுக்குடா திட்டுறான்னா, அவனுக்கு தேய்க்கிறதுக்கு கஞ்சா கொடுக்கலையாம்.
போலீஸ் செக் பண்ண மாட்டாங்களா சார் உள்ளே வரும்போது?
யார் வரும்போது?
யாராவது எடுத்துட்டு வராங்க இந்த மாதிரி போதை.
போலீஸே எடுத்துகிட்டு வருதே, அப்புறம் போலீஸ் எப்படி செக் பண்ணும்? புழல் சிறையில் இன்னைக்கு வர கஞ்சா போதைகள் விற்கப்படுகிறது. இன்னொன்று தெரியுமா, சிறை விதிகளின்படி சில பொருட்கள் தடை செய்யப்பட்டது. பலகாரமெல்லாம், எண்ணெய் பலகாரங்கள்லாம் இங்கே கொண்டு போகக்கூடாது. நான் சிறையில் இருக்கும்போது ஒரு வருஷம் தீபாவளி வருது. அப்போ என் தங்கை வந்து இப்போ தீபாவளி பலகாரம் கொண்டு வந்தாங்க. கொண்டு வரும்போது எங்களுக்குன்னு சொன்னோன்னா அந்த காவல்துறை விட்டுட்டான். ஏன்னா நாங்கள் வந்து தமிழ் தேசிய போராளிகள், அவங்க சரியாக இருப்பாங்க, அவங்க எதையும் யோசிக்க மாட்டாங்க அப்படின்ட்டு அங்கே பழகிடுவாங்க. காவல்துறைக்கும் எங்களுக்கு நண்பர்கள்லாம் இருந்தாங்க. அப்போ அங்கே என்ன நடக்கும்னா, முழுக்க முழுக்க காவல்துறை சாப்பாடு கப்படிப்பான். தெரியுமா உங்களுக்கு? கப்பு சோறு, வெறும் சாம்பார் தான் இருக்கும், அதில் காய்கறியெல்லாம் இருக்காது.
ம்.
ஆனால் கணக்கு எழுதுறது, நாங்கள் இத்தனை பேருக்கு காய்கறி சமையல் கொடுத்தோம்.
உள்ளே வந்து இந்த சிக்கன் மட்டன் சொல்லிட்டு வாரத்தில் இருக்கும்.
அது வந்து நீங்கள் முதல் வகுப்பு பெற்றவர்களுக்கு உண்டு. ஏதாவது ஒரு பல்கலைக்கழகத்தில் பட்டயம் பெற்றவர்களும் அல்லது வருமான வரி கட்டுகிறவர்களுக்கும் அங்கே முதல் வகுப்பு உண்டு. அவங்களுக்கு என்ன செய்வான்னா, முந்நூறு கிராம் சிக்கன் கொடுப்பான், மட்டன்லாம் கொடுக்க மாட்டான்.
தப்பு செஞ்சவங்களுக்கு அதெல்லாம் கிடையாதா?
இல்லை, நீங்கள் இந்த அதான் சொன்னேன், ரெண்டு தான். அவங்க அவங்களுக்கு முதல் வகுப்பு உள்ளவங்களுக்கு மட்டும்தான் அது. நீங்கள் மற்றவங்களுக்கெல்லாம் அது கிடைக்குமானா அபூர்வம். அதுக்கு தான் நான் முதவே சொன்னேன், வவால் கறி அடிச்சிருவான், பூனைக்கறி அடிச்சிருவான், எலிக்கறி அடிச்சிருவான். அவனுக்கு வேறு வழி.
திங்கனே தான் திங்கணும். இது போன்ற நிகழ்வுகள் நடக்கும். அதை விட இன்னொன்று என்னென்னா, செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை டெப்டேஷன் சொல்லிட்டு சுற்றுக்காவல் வருவாங்க. அதில் நீதியரசர் வருவாங்க, டாக்டர்ஸ் வருவாங்க, நிறைய பேர் வருவாங்க. அதில் முக்கியமான மனித உரிமை ஆர்வலர்கள்லாம் வருவாங்க. என்ன தேவை அப்படிங்கிறத சிறைவாசிகளிடம் வந்து கேட்குற ஒரு நாள் இருக்கும். அந்த நா அந்த நாள் வரும்பொழுது ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி போலீஸ் வந்து எல்லா அறையும் செக் பண்ணும், எதுவும் இருக்கா என்னன்னு. உண்மையிலே எங்கள்கிட்ட கத்தியெல்லாம் இருந்துச்சு. டிடெக்டர் வச்சு பரிசோதனை பண்ணும்போது இரும்பு குழாய்க்கு கீழே நாங்கள் கொண்டே பதிச்சிருவோம். இரும்பு குழாய்க்கு கீழே பதிச்சாலும் டிடெக்டர் கத்தும், இரும்புனாவே கத்தும். ஆனால் உள்ளே கத்தி இருக்கிறத அது காட்டி கொடுக்காது. நாங்கள் எதுக்கு கத்தி வச்சுருப்போம்னா காய்கறி வெட்டுறதுக்கு. நாங்களே சமைச்சு நாங்களே சாப்பிட்டோம். ஏன்னா நாங்கள் தண்டனை கைதிகள் அல்ல, நாங்கள் விசாரணை கைதிகள். காய்கறியெல்லாம் நாங்கள் நாங்களே பயிரிட்டோம். அங்கே இன்னும் சொல்லப்போனால் கோவை மண் வந்து இந்த காய்கறி விளையிற மண், அது அற்புதமாக விளையும். நாங்களே மல்லித்தழை செடியெல்லாம் நிறைய வளர்த்து சட்னி அரைச்சிக்குவோம்.
சிறையில் ஏதாவது கொடுமைகள் நடந்திருக்கா சார்?
ஆ நல்ல கேள்வி. அதுவும் ஒரு முறை நான் வந்து என்ன செய்கிறோம், ஏழுமலைன்னு ஒருத்தர் இப்போ நண்பர் தான். அவர் வந்து என்ன செய்கிறாரு, பதினொன்றாம் பிளாக் வஉசி பிளாக்குங்க, அடுத்த பிளாக்கு எங்கள் பிளாக்கு, அது சிறை, சிறைக்குள்ளேயே சிறை, எங்களுக்குன்னு தனி எல்லாமே. நாங்கள் வெளியில் சிறை இருக்குல்ல, அதை பார்க்குறதே எங்களுக்கு அபூர்வம். வெளியில் நாங்கள் வரமாட்டோம் அதிகமாக. ஆனால் சமயக்கட்டுக்கு போவோம். சமயக்கட்டுக்கு போய் கப்புச்சோறு வாங்கிட்டு வருவோம். சோறு மட்டும் நாங்கள் அங்கே வாங்கிடுவோம். ஆனால் சமையலில் நாங்கள் காய்கறி சமைச்சுக்குவோம், கொண்டாந்து தருவாங்க, அதெல்லாம் வச்சுக்குவாங்க. இப்போ அங்கே என்ன நடக்கும்னா, இப்போ மற்ற சிறைவாசிகள் இருக்காங்களா, அவங்கள நாங்கள் வந்து பார்க்கணும்னா கூட அவங்க என்ன எங்களை பார்க்கணும்னா பார்க்க முடியாது. இப்போ நாங்கள் இருக்கிற போது மேட்டு பிளாக்னு ஒன்று இருக்குது. அங்கே வந்து இஸ்லாமிய போராளிகள் அடைபட்டிருக்காங்க, அல்லுமா போராளிகள்னு சொல்லக்கூடியவங்க. அவங்க வருஷத்துக்கு ரெண்டு முறை பிரியாணி கொடுப்பாங்க எல்லாருக்குமே, கறி விருந்து. அதே மாதிரி இந்த ஆர்எஸ்எஸ் கும்பலும் அங்கே இருக்குது, அஞ்சு பைசா குவிய மாட்டான், அப்படி கும்பலும் இருக்குது. கேரள ஜனநாயக மக்கள் கட்சியினுடைய தலைவர் மதானியும் சிறையில் தான் இருந்தார். அவர் வந்து ஹாஸ்பிட்டல் பிளாக்ல இருந்தார். வீரப்பனார் வழக்கில் எங்களோட நாங்கள் போராளிகள் குழு ஒன்று இருந்துச்சு. போராளிகளை தாண்டி வீரப்பனாருடைய அண்ணன் அங்கே தான் இருந்தார், மாதையன், கோடார மாதையன், பரிசல் மாதையன், இவங்க எல்லாருமே அங்கே தான் இருந்தாங்க. அவங்க எங்களோட பிணைஞ்சுக்குவாங்க. இப்போ சிறையில் நீங்கள் கேட்டிங்கல்ல, ஏதாவது பிரச்சனை வருமானு கேட்டிங்கல்ல, ஒரு முறை வந்து காலையில் தூங்கி எழுந்திரிச்சோன்னா சுப்பிரபாதம் போட்டாங்க. டெய்லி சுப்பிரபாதமே போடுவாங்க. நாங்கள் என்ன செஞ்சோம், சுப்பிரபாதத்தை நிறுத்துங்கன்னு அங்கே இருக்கிற சிறை கண்காணிப்பார்ட்ட சொன்னோம். ஏன்னு கேட்டாங்க. இங்கே எல்லா மதத்தவரும் இருக்கிறாரு, இந்து மத பாடலை போடுவதை அனுமதிக்கக்கூடாதுன்னு சொல்லி பிரச்சனை பண்ணுறோம். தட்டுக்கவிழ்ப்பு போராட்டம். இந்த தட்டுக்கவிழ்ப்பு போராட்டம் தான் அங்கே மிகப்பெரிய ஆயுதமே. சாப்பிட மறுத்தோம்னா கெஞ்ச ஆரம்பிச்சிடும். காவல்துறை அதிகாரிகளை கெஞ்சுவாங்க. ஏன் கெஞ்சுறாங்கன்னா, நீதிபதி நீதிபதிக்கு இந்த மாதிரி ஒரு பிரச்சனை இங்கே நடக்குதுன்னு தெரிஞ்சால் அந்த அதிகாரிகள் எல்லாம் டிஸ்மிஸ் பண்ணிடுவாங்க. அப்போ ஒரு நாள் என்ன நடந்துச்சுன்னு சொன்னால், தட்டுக்கவிழ்ப்பு போராட்டத்தை நாங்கள் இதை நடத்துகிறோம். நடத்தும் போது தான் பன்னீரில் நனைந்த பூக்கள் மெல்ல சிரிக்கன்னு ஒரு பாட்டு இருக்கா, இனிமேல் அந்த பாட்டு தான் ஒலிக்கும்னு முடிவு பண்ணி பொதுவான பாட்டாக இன்றைக்கும் சிறை வளாகத்துக்குள்ள ஒரு பாட்டை ஒலிக்க வச்சோம்னா அது எங்களுக்கான பெருமை. ஒரே அறை, அந்த ஒரே அறையில் நீங்கள் பார்த்தீங்கன்னா சாயங்காலம் ஆறு மணி ஆச்சா, பெரிய இரும்பு கதவை பிடிச்சி சாத்துற மாதிரி சாத்தி வெளியில் பூட்டு போட்டுருவான். பதினோரு பிளாக்குனா பதினோரு அறைகள் இருக்கும். ஒரு அறைக்கு ஒரு ஆள் தான் இருப்போம். அதுக்குள்ளேயே கழிவறை, ஓப்பன் கழிவறை, அதுக்குள்ளே தான் படுத்து தூங்கணும். இப்படி தான் சிறை வாழ்க்கை. அங்கே கிடைக்காத பொருள் எதுவுமே இல்லை, எல்லாம் கிடைக்கும். எல்லாம் காவல்துறையே கொடுக்கறது, அது காசுக்காக கொடுக்கறது, சம்பாதிக்கிறார்கள். அங்கே வருகிற அரிசியிலே ஊழல் நடப்பதாக இன்றைக்கு புழல் சிறையில் செய்திகள் வெளிவந்து கொண்டிருக்கிறது. அரிசியில் ஊழல், ஒவ்வொரு தொழிலையும் ஊழல் நடந்துகிட்டு இருக்கு. உள்ள வேற காய்கறியை வெளியில் விற்கிறதுக்கும் போயிட்டு இருக்கு. புதுக்கோட்டை கிளை சிறையில் இப்போ ஒரு சம்பவம் நடந்துகிட்டு இருக்கு தெரியுமா? உள்ளே இருக்கிற ஆயுள் சிறைவாசிகள் வெளியில் அவுத்து விடப்பட்டு பெட்ரோல் பங்குகளில் வேலை செய்கிறாங்க. இரவு பணி முடிச்சுட்டு சிறைக்கு வந்துடுறாங்க. இது எப்படி இருக்கு?
ஒரு சிறை கைதி வெளியே போகணுன்னா கூட போலீஸ் இருக்கணும் இல்லையா?
நம்பிக்கையின் பேரில் விட்டுறாங்க. அவன் போய் வேலை செஞ்சுட்டு திருப்பி சிறைக்கு வந்துடுறான். நிறைய பெட்ரோல் பங்குல புதுக்கோட்டையில் வேலை செய்கிறதே ஆயுள் சிறைவாசிகள் என்கிற இதெல்லாம் வந்துக்கிட்டு இருக்கு. யோசிச்சு பாருங்க கொஞ்சம்.
தண்டனை கொடுத்தவங்களுக்கு எப்படி சார் வெளியே அனுமதிக்கிறாங்க?
அனுமதிப்பாங்க, ஒரு சில பேரை அனுமதிப்பாங்க. இப்போ அது அனுமதி கிடையாது, அது இப்போ காவல்துறையாக கையில் எடுத்துக்கிறது. சம்பாதிக்க போகிறான்ல, அவன்கிட்ட டெய்லி இவன் கட்டிங் வாங்கிக்குவான் காவல்துறை. அவனுக்கு தேவை காசு தானே.
ஓடிட்டாங்கன்னா
ஓட மாட்டாங்க. எங்கே ஓட போகிறான்? எங்கே ஓடுவான் அவன்? ஓடனா சுட்டு பிடிப்பான். எப்படி பிடிப்பான்? சிறையிலிருந்து தப்பித்து ஓடுகிற போது சுட்டு கொல்லப்பட்டான்னு அறிவிச்சிருவான். அது ஒரு பெரிய விஷயமே இல்லை. சிறை வாழ்க்கை என்பதுங்கிறது பக்குவப்படுகிற இடமாக இருக்கணும். சிறை வாழ்க்கை என்பது நாம் செய்த தவறை திருத்திக் கொள்வதற்கான இடமாக இருக்கணும். இன்றைக்கி வர அந்த அரசுகள் வந்து மனநல மருத்துவர்களை கொண்டு போய் எவனையும் பரிசோதிக்கிறது கிடையாது. அங்கே அந்த மனநலம் பாதிக்கப்பட்டவர்களுடைய பிளாக் இருக்குது, மென்டல் பிளாக்னே அதுக்கு பேர்.
மனநலம் பாதிக்கப்பட்டவர்கள் தப்பு செஞ்சாங்கன்னா அது கேஸே நிற்காதுன்னு தானே
கேஸே நிற்காது. கத்தி எடுத்து கிழிச்சுக்குவான் தான பிள்ளையா. அவனுக்கு எப்படி கத்தி வருதுன்னே தெரியாது. அந்த கம்பியை உடச்சிருவான். உடச்சி அந்த கம்பியை எடுத்து கிழிச்சுக்குவான். அவனுக்கு ஒன்றுமே தெரியாது. மேலே ஏறி கத்தி பீடி வாங்கினவன் புளிய மரத்தில் ஏறி கத்திட்டு கீழே இறங்க வைப்பான். அதுக்கு கெஞ்சுவாங்க பாருங்க காவலர், இறங்குடா, அவனுக்கு எத்தனை கட்டுறா வேணும், இந்தா மூணு கட்டு வைக்கிறேன்டா அப்படிம்பான். அவன் அந்த பீடி கட்டை பார்த்துட்டு அவன் இறங்கி வர வேகம் இருக்கு பாருங்க, விழுந்துடாதா விழுந்துடாதா வந்து எடுத்து அதை பத்த ஸ்டைலை பற்ற வச்சுட்டு அவன் போலீஸையே முறைச்சிட்டு போகும்போது அன்னைக்கு நைட்டு இருக்கும் பாருங்க வேடிக்கை. காவல்துறையை தூக்கி கொண்டு வச்சு லாடம் கட்டிடுவான். காலையில் எங்கடா ராத்திரி பீடி கட்டவன் அப்படின்னா எந்த பிளாக்ல கொண்டு அடைச்சி வச்சுருக்காங்கன்னு தெரியாது. ஹாஸ்பிட்டல் பிளாக்கில் இருப்பான். ஏன்டா ராத்திரி வச்சு உரிச்சு காலெல்லாம் பிஞ்சு போச்சு அப்படிமா. இப்படியும் கொடுமைகள் அங்கே நடக்கும். அதை விட இன்னொன்று இருக்குது, பார்வையாளர்கள் சந்திப்புன்னு ஒன்று இருக்குது. அதில் மிகப்பெரிய ஊழல் நடக்கும். காவல்துறையை ஊழல் பண்ணுறாங்க.
கொண்டு வரதை உங்கள்கிட்ட கொடுக்க மாட்டாங்க.
அவன் எடுத்துக்குவான், இல்லைன்னா காசு கொடு உள்ளே அனுப்பி விட்றேம்மா. அதிகமாக சம்பாதிக்கிற துறையாக காவல்துறை மட்டும்தான் தமிழ்நாட்டில் இயங்கிக் கொண்டிருக்கிறது. ஒரு நாளைக்கு ஒரு போலீஸ்காரன் ஐயாயிரம் குறைஞ்சி கொண்டு போகிறதில்ல. அப்படி ஒரு சம்பாத்தியம் எல்லா சிறைகளிலும் நடக்கிறது. சிறைகளில் தான் அப்படின்னு சொன்னால் சாதாரண காவல் நிலையங்களிலேயே போலீஸுக்கு அபரிமிதமான சம்பாத்தியம். எல்லாம் மாற்றம் செய்யப்பட வேண்டும் என்றால் ஒரு புதியதொரு அத்தியாயத்தை காவல்துறையில் கொண்டு வரணும். இது ஆங்கிலேயர் காலத்து அடக்குமுறை சட்டங்கள் தான் இன்றைக்கும் காவல்துறையில் பயன்படுத்தப்பட்டு கொண்டிருக்கிறது. ஆக நான் இருந்த திருச்சி சிறையாக இருக்கட்டும், கோவை சிறையாக இருக்கட்டும், மதுரை சிறையாக இருக்கட்டும், ஒரு மிகப்பெரிய படிப்பினையை எனக்கு கொடுத்திருக்கிறது. ஆகையால் தான் பக்குவப்பட்ட மனிதராக உங்களிடத்தில் பேசுகிறேன்.
இது வரைக்கும் சிறை பத்தின நிறைய விஷயங்களை ஷேர் பண்ணதுக்கு நன்றி சார்.
நன்றி.
Meriba paneer soda. I trust Meriba.